டேய் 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 டேய். டேய், டேய், டேய். டேய், ஒரு பொம்பளை பிள்ளைய
கிடைச்ச வரை லாபம், சாப்பிட்டு மிச்சம் தான்.
ஆ
சிவமானாலும் இறங்க முடியாது. அதனால இன்னைக்கு நான் தான். பேய்மா பேசுமா. ஏ பேச போட்டேன்னு வச்சுக்க, அட்டப்பு தெரிஞ்சு போயிருந்துருச்சு. பேசு.
நீலாம் கொஞ்ச நாள் உனக்குலாம் ஒரு ஆம்பளையா?
ஐயோ போச்சு போச்சு போச்சு.
ஏய் என்னயா ஆளு மட்டை மாதிரி நீலாம் உனக்கு அறிவு இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கு, இப்படி வந்து மல்லாந்துட்டு இடிக்கிறியே, என்ன ஓ என்ன ஓ?
கரண்டதை தூக்கி
ஆமா, கரங்களை தூக்க வேண்டியதா. நீலாம் ஒரு ஆம்பளை புடிச்ச புடிச்சா வச்சுக்கோ, உனக்கு தண்ணி வந்துடும் பாத்துக்கோ.
அடிய கருவாத்தல்.
உங்க அப்பா இல்ல உனக்கு புடிச்ச ஆப்பால் போட்டு விட்டு போயிருவேன் பாத்துக்கோ. அடிக்கிற அடியில உனக்கு பொசிஷன் மாறி போயிரும் பாத்துக்கோ. என்ன ஓ உனக்குலாம் சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மானம் இருக்கா, ஈனம் இருக்கா, உனக்குலாம் மேல இருக்கா, கீழே இருக்கா, எங்கேயும் ஒதுங்கி இருக்கா, ஓரமா இருக்காயா?
சபாஸ்,
மலாந்துட்டு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இடிக்கிறியே.
பாத்தியா?
ஏய் உன்னைய திட்டுறேன்.
கேட்டியா?
ஏய் என்ன இருந்தா கேளாது, உனக்கு இல்லன்னு தெரிஞ்ச விஷயம் தானே.
கேட்டுக்க, நீ இருந்தா கேளு. இப்ப என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
நீ பேசாம இரு ஒரு நிமிஷம்.
என்ன?
சூடு இருக்கா? அண்ணே நான் பேசிக்கிறேனே, நான் பேசிக்கிறேன் விடுங்க. சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நடுவுல இருக்கா, அர்த்தமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒளிஞ்சிருக்கா, உங்க வீட்டுல இங்க இருக்கா அப்படிங்கிறியே. எனக்கு எப்படி இருந்தா உனக்கு வசதியா இருக்கும்?
ஆமா, எதுக்கு அப்புறம் வந்து இடிச்ச மலாந்துக்கிட்டு?
ஏ ரோட்ல ஆடியா கொப்பை பண்றோடா
உனக்கு எப்படி இருந்தா எனக்கு என்ன வந்திருக்கு? எதுக்கு வந்து இடிச்ச? நான் எடுத்து சொல்றேன் பாத்துக்கோ. உனக்கு மட்டும் தான் சொல்றது தெரியுமா? உனக்கு எவ்வளவு சொல்றேன் நாங்க கில்லாடி சொல்லி பாக்குறியா?
சொல்றதுல
ஆ என்னமோ வந்து பேச வந்துட்டு அங்க இருந்து வந்துட்டாரு, புதுக்கோட்டையில இருந்து ஆட்டிக்கிட்டு பெரிய உன்னையெல்லாம் புடி. நீ நேத்து முளைச்ச மலையில பெஞ்ச கிள்ளு கீரை உன்னையெல்லாம் புடிச்சு என் சட்டியை போட்டு கடையில கூடி காண மாட்டேன். நீ வந்து பேச வந்துட்டியா?
ஆயா எதுல வேணாலும் போடு, ஆனா ஓ சட்டியில மட்டும் இல்லையே போட்டுறாரு.
டேய்,
என்னது என்னது நல்லா சொல்லு.
எதுல வேணாலும் போடு, ஓ சட்டியில மட்டும்.
என் சட்டியில காணாதுன்னு தான் சொல்ல வந்தேன் உனக்கு.
ஏய், அந்த ஜிப்ல ஜட்.
என் சட்டியில போட்டா நீ அதை காணாம போயிருவ.
ஏய் ரொம்ப பேசுறேன்னு வச்சுக்க, போடுற மட்டும் பொட்டி தெரிச்சு போயிருந்துருச்சு.
ஏய் ரொம்ப பேச வச்சுக்கோ. நல்லா தெரிச்சு ஓ பொட்டிய தெரிச்சு பத்திரமா வச்சுட்டு போய் புதுக்கோட்டைக்கு.
ஏய் ஆளு பார்க்கத்தான் அப்படி.
என்ன எப்படி என்னது?
பனைமரம் பாத்திருக்கியா? பனைமரம் பெருசாதான் இருக்கும்.
சரி,
அதுல ஏறுற பள்ளி எவ்வளவு பெருசு இருக்கும்?
எவ்வளவு பெருசு இருக்கும்?
எவ்வளவு பெருசா இருக்கும்?
ஆ ஆமா, சரி.
இத்தனோடு தான் இருக்கும். சும்மா விச்சு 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 விச்சுன்னு ஏறிட்டு போயிடும். என்ன ம் கேளு, சொல்லு.
இவ்வளவு பேசுறேல, நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், எனக்கு பதில் சொல்றியா? குத்த குத்த குனிஞ்சாலும் அது விரிஞ்சிட்டே போகாது, என்னையா?
என்ன குடும்ப பொம்பளை, உன் முகரை மூஞ்சியும் பாரு, குத்த குத்த.
ஏய் தப் ஏய் தப்பான இதெல்லாம் கிடையாது.
ஏய் கேட்ட கேள்விக்கு படிக்கார இருங்க, உதவ வரக்கூடாது. வாய் பேசுனேல, பேசிக்கு பதில் சொல்லு.
ஐயா நீங்க பெரிய மனுஷன், பெரிய மனுஷன், நீங்க எல்லாம் சிரிக்கலாமா? அவ என்ன வேலையை கேட்கிறான்
வாய் பேசுனேல இந்த இவ்வளவு நேரம் பதில் சொல்லியா?
டேய், தப்பான வார்த்தைலாம் கிடையாதுயா.
என்ன பாரு,
நான் தப்பா பேசலையே, பதில சொல்லியா?
பேசாம இரு. தாய்மாரெல்லாம் உட்கார்ந்துருக்கு, நான் பேசாம இருக்கேன்.
ஆ குத்த குத்தா விரிஞ்சிட்டே போகாது என்னன்னு கேட்டேன்.
நீ என்ன கேட்டப்ப குத்த குத்த விரிகிறது.
யாரு குத்தன்னு யாருக்கு தெரியும்?
டேய், நீ நினைக்க நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஏய், பதில் தெரியுமா தெரியாதா? ஒரே விஷயமா சொல்லு. சும்மா சவ சவன்னு பேசிட்டு இருக்க கூடாது.
அப்ப என்னங்க
சவ சவன்னு நிக்க கூடாது, டக்குன்னு பதில சொல்லணும்.
அதான் உங்க வாத்தியார் யாரு?
எங்க வாத்தியார் பெரிய கில்லாடி தான்.
அடி நொறுக்கி முடியல. அப்புறம் என்ன இருக்கட்டும்.
ஆமா
இப்ப நீங்க கேட்டீங்கல்ல சவ சவன்னு பேசக்கூடாதுல்ல, நானும் பேசுறேன்.
ஆமா ஆமா.
இப்ப நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க கேப்போம்.
மல்லாக்கப்பட்டு மாத்து குத்த குப்புறப்பட்டு குத்துறது என்ன சொல்லு?
என்ன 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 நல்லா சொல்லு, நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
சொல்லு.
யோ டேய், நான் சொல்ல மாட்டேன். எங்க வாத்தியார் வாடா போடான்னு பேசக்கூடாதுன்னு முத படமே எனக்கு அதான்.
அடே அப்பா.
ஆமா
ம் சரி இருக்கட்டும். மல்லாக்க போட்டு மாற்று குப்பரை போட்டு குத்துறதுன்னா என்னமா?
மல்லாக்க போட்டு மாத்துறதுன்னா செருப்பு, குப்பரக்க போட்டு குத்துறதுன்னா கேர்பின்னு.
பாத்தியா?
கேர்பின்னு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
ஏய் டான்ஸ் சூப்பரா, கை தட்டுங்கயா.
ஏய், நீ கேட்டதுக்கு நான் யோசிக்காம பதில் சொன்னேன்ல, அதுக்கு நீ பதில் சொல்லியா?
ஏய் கை தட்டுங்கயா, டான்ஸுக்கு டான்ஸுக்கு கை தட்டுங்கயா.
ஆ
என்ன நீ என்ன கேட்ட?
குத்த குத்த விரிகிறது என்னன்னு கேட்டேன்.
குத்த குத்த விரிகிறது.
ஆமா,
குத்த குத்த விரிகிறது நீ சொன்னதுதாம்மா. ஏன்
அத முதல்ல உனக்கு சொல்ல வேண்டியதானே? நாங்க சொன்னதுக்கு அப்புறம் அதுல இருந்து எதுக்கு எடுத்து கோர்க்கிற?
ஏன் என்ன நான் சொல்ல தெரியாம இருந்துச்சு.
ஏ ஈனா சொல்லு.
இப்ப நான் பேசுறத பேசுவியா?
ஆ, என்ன பேசுற பேசு.
நான் இருக்கும்பே,
நான்
நான் இருக்கும்பே.
நானும் இருக்கும்பே.
ஏய்
ஏய், நீ போய் அப்பலாம் பேச முடியாது.
இங்க இல்லம்பே அப்படி சொல்லணும்.
அப்பலாம் சொல்ல முடியாது.
எதிர்பதமா
பேசு, பேசுங்க பேசுங்க.
என்ன பெரிய சின்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் இருக்கும்பே, நான் மேடும்பே, நான் இரவும்பே, நான் சூரியம்பே, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே,
நான் இல்லம்பே, நான் பல்லம்பே, நான் பகலும்பே, நான் சந்திரன்பே, நான் ரெண்டும்பே, நான் இதும்பே, நான் தள்ளிடுவேன்.
நீ கிழிச்ச அந்த சொல்ற.
என்ன கிழிச்சு? அதான் உடனே பதில் சொல்லிட்டோம்ல.
சரி விடு. நான் பெரிய ஆண்,
ஆ பெரிய அண்ணா, உனக்கு ஆணுக்கு மரியாதை கொடுக்கணும், அந்த ஜானுக்கு மரியாதை கொடுக்கிறேன், ஒத்துக்கிறேன்.
நான் ஒரு ஆண்.
சொல்லு.
நான் ஆண், நீ என்ன?
நான் பெண்ணு. ஆ
நான் ஒரு காட்டான்.
என்னது
நான் ஒரு காட்டான்.
காட்டானா?
அதுக்கு சொல்லு, எதுக்கு பண்ண? காட்டி காட்டி.
நான் காட்ட மாட்டேன், போடா லூஸ் பையன். ஐயா, நான் காட்ட மாட்டேன். ஏய், நான் பேசுறத உடனே கேட்டு பேசுறேன்.
நான் ஒரு காட்டான், நீ ஒரு காட்டி, நான் ஒரு மாட்டான்.
நான் ஒரு மாட்டியா?
நான் பெரிய குண்டன். சொல்லு, பெரிய குட்டின்னு.
நான் பெரிய குண்டு குண்டு பாரு. நான் குண்டு தான்.
நான் பெரிய மண், நான் பெரிய மண்டை, நீ பெரிய. என்ன சொன்னேன்னு நீ சிரிக்கிற? சொல்லு.
நான் சொல்றேன், அப்பலாம் சொல்ல மாட்டேன்.
நான் பெரிய தொண்டைன்னு சொல்லு. நான் பெரிய தண்ணி, நீ பெரிய.
நான் எதுக்கு அதை சொல்லணும்? நீ தான் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் எதுக்கு மனம் இந்த?
ஏய், அப்பலாம் பேச முடியாதியா?
சரி விடு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்
இப்படிதான் சொன்னாங்களா?
என்னன்னு
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானா, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானா, கொத்த வருவானா.
ஐயர் கேட்ட சுப்பு அது ஐயர் கேட்ட சுப்பு எங்க ஐந்து வரைக்கும் தப்பு.
பம்மாத்துக்காரி பயிர் விற்க போனாளா?
பம்பாய்க்கு
பம்மாத்துக்காரி பயிர் விற்க போனாளா? நம்ம ஒரு கம்மாக்குள்ள படுத்துக்கிட்டு என் பருப்பு விற்கலையே, என் வீட்டு பயறு விற்கலையே அப்படின்னு சொன்னாளா?
பாப்பா, நான் சந்தனத்துக்கு சந்தனம், சாக்கடைக்கு சாக்கடை, நீ ஏன் இறங்குற? அப்ப நானே இறங்கிடுவேன். பட்டுக்கோட்டையிலே கோத்தா பருப்பு விற்கையிலே, பட்டுக்கோட்டையிலே கோத்தா பருப்பு விற்கையிலே, நாரும் இல்லாது உன் பருப்பு நாரி போகட்டு, நாரி போகட்டும், அப்படியே நாரி
சரி, இவ்வளவு பேசுற இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் மெதுவா சொல்றேன், நீ அதை ஸ்பீடா சொல்லி பாத்துடு. அம்மியில அரப்புனா சீரத்துல சிறப்புனா ஸ்பீடா சொல்லியா பாப்போம். அம்மியில அரை உருண்டை, சீரத்தில் சிறப்பு உருண்டை சொல்ல பாப்பா.
ஏய் ஏய் வேகமா சொல்லி காட்டு.
ஸ்பீடா சொல்லணும், ஸ்பீடா சொல்லு. நீ சொல்லியா? ஏய், நான் நான் பேசுறேன், நீ பதில் சொல்லிட்ட, நீ பேசுற நான் பதில் சொல்ல சொல்றேன்,
ஏ அவன்
இரு இரு, எனக்கே ஸ்பீடா?
சொல்லு. ஆமா
இப்ப என்ன சொல்லணும் உனக்கு? அம்மியில அறப்புருண்டை, ஸ்ரீரங்கத்தில் சிறப்புருண்டை ஏதானே சொல்லணும்?
ஆமா, ஸ்பீடா சொல்லணும்.
அதே மாதிரி ஏய் நான் சொல்றேன் இருமா, அதே மாதிரி நான் சொல்றேன் நீ சொல்லணும்.
ஏய்,
ஒரு கட்டு சொல்லிக்கல ஒரு சொல்லி கோண சொல்லி அந்த சொல்லி யார சொல்லி, ஒரு கட்டு சொல்லிக்கல ஒரு சொல்லி கோண சொல்லி அந்த சொல்லி யார சொல்லி,
ஒரு கட்டி சொல்லில ஒரு சொல்லி கோண சொல்லி அது
சொல்லி சொல்லி
அதுதான் அதுதான் அந்த பிள்ளை சொல்லுச்சு.
சொல்லி நான் சொன்னேன், உன் காதுல கேட்கலையா?
ஆ
ஒரு கட்டி சொல்லில ஒரு சொல்லி கோண சொல்லி சோன சொல்லி
சொல்லி அதான் கரெக்டாக தான் சொல்லுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைக்கு எக்கோ இருக்கிறதுனால அப்படி கேட்குது.
நான் உன்னை அப்பயே சொன்னேன்டா. அண்ணே உன்னை தான் சொன்னேன், கையில கீழே போடல முதல்ல. அந்த பிள்ளை காயத்தை பார்த்துட்டு சொல்லிருச்சு பாரு. ஒரு கட்டு சொல்லில இது கண்டு எனக்கு தெரியவே இல்லை, அது வள்ளி திருமண நாடகமா செக்ஸ் போடமான்னு.
ஒரு கட்டி சொல்லி.
சரிங்க வாங்க, உங்க பேர் என்ன?
ஆ
என் பேரா? என் பேரா?
என்னடி மூணு நாள் வேலைக்கு போற மாதிரியே பேசிக்கிட்டு சொல்லு.
என் பேரு சுனிதா.
ஐஸ் ஐஸ்.
என்னதா இப்ப தர முடியாது, காலைல கழட்டி தரேன்.
சுனிதா.
ஏய் பேரியா?
என் பேரு சுனிதா தேவின்னு சொன்னேன்.
அதான் உன்னையும் பெட்டிக்காரையும் பார்க்கும் போது அப்படியே அண்ணன் தங்கச்சி மாதிரியா இருக்கேன்.
ஏய் நான்
அண்ணன் தங்கச்சி மாதிரி தானே இருக்கு, இருந்துட்டு போறோம்.
அப்படியே கூட சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா இருக்கட்டும். உங்க பேர் சுனிதா தேவி. உங்களுக்கு இந்த பேர் வேணாம். நானும் எங்க மாமாவும் சேர்ந்து பேர் வைக்க நாங்க ரெண்டு பேரும் ஜோசியம் பார்ப்போம்.
வேற என்ன பேர் வைக்கிற? ஆ,
சப்போட்டா பழம் பார்த்திருக்கீங்களா?
என்ன பழம்?
சப்போட்டா பழம் அதுல என்ன பேர் வைக்கிறேன்?
என்ன பேரு?
என் பேர் என்ன இல்லைன்னு சப்போட்டா. உங்க பேரு சப்பு. எங்க என் பேரை நீங்க கூப்பிடுங்க, சப்பு.
சப்போட்டா.
சரிங்க வாங்க. என்ன அவரை பாக்குறேன் எடுத்து ஓதுமா.
நான் இழந்த பழம் வைக்கிறேன். நான் பேரு.
எடுத்து பாருங்க கைப்பிள்ளையா, என் மாசம் எடுத்து பாத்தியா? மனசு அடக்கமா. நீ வாங்கிறியா? கொஞ்சம் வச்சு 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 வைக்கிறியா?
ஏத்தா, வியாபாரம் பார்க்க நீ மட்டும் தான் வந்திருக்கியா இல்ல
ஆ
ஏய், நான் என் தங்கச்சி ஒருத்தி வந்திருக்கா.
உன் தங்காச்சி வந்திருக்கா?
கூப்பிடியா?
என் தங்கச்சி வந்திருக்கா, அவளைய பாக்குறியா?
ஏய், இங்க இரு.